சவுதி அரேபியாவின் ஜுபைலில் இரண்டு பேருந்துகள் மோதிக்கொண்ட விபத்தில் இந்தியர்கள் மற்றும் எட்டு பேர் வரை படுகாயமடைந்துள்ளார்கள். சவுதியில் தொழிலாளர்கள் பயணித்த பேருந்து மோதிக்கொண்ட விபத்தில் இந்தியா கர்நாடக மாநிலம் மங்களூரை அடுத்த உல்லாசத்தை சேர்ந்த அப்துல் ராசிக் என்ற இருபத்தைந்து வயது நபர் உயிரிழந்துள்ளார். தொழிலாளர்களை ஏற்றிச் சென்ற பேருந்து கிங் பகாத் சாலையில் மோதிக்கொண்டு விபத்து ஏற்பட்டதாக கூறப்படுகிறது. மேலும் படுகாயமடைந்தவர்களின் விவரங்களும் வெளியிடப்பட்டுள்ளது. சித்திக் பிரின்ஸ் இந்தியா, பைசல் முபக் அலி பாகிஸ்தான், கமல் கிஷோர் யாதவ் நேபாளம் உள்ளிட்ட எட்டு பேர் வரை இதில் படுகாயமடைந்ததாகவும் இவர்கள் அல்மனா மருத்துவமனை மற்றும் பிற இடங்களில் சிகிச்சை பெற்று வருகிறார்கள். இந்த விபத்தில் இரண்டு பேருந்துகளிலும் சேர்த்து மொத்தம் இருபத்தொன்பது பேர் பயணம் செய்ததாக கூறப்படுகிறது. பேருந்துகளை பாகிஸ்தான் நாட்டை சேர்ந்தவர்கள் ஓட்டியுள்ளார்கள். மேலும் முகமது கார்த்திஸ் என்ற இந்தியர் ஓட்டி சென்ற டொயோட்டா காரும் இந்த விபத்தில் சிக்கியதாக கூறப்படுகிறது. இறந்த அப்துல் ராசிக் ஜுபைலில் உள்ள நிறுவனத்தில் மேற்பார்வையாளராக பணியாற்றி வந்துள்ளார். உடல் ஜுபைல் ஜெனரல் மருத்துவமனையின் பிணவரையில் வைக்கப்பட்டுள்ளதாகவும் சட்ட நடவடிக்கைகள் முடிக்கப்பட்டு உடல் சவுதியிலே நல்லடக்கம் செய்யப்படும் என கூறப்பட்டுள்ளது. இதேபோன்று சவுதி ஜீசனில் நடந்த சாலை விபத்தில் நான்கு ஆசிரியர்கள் உட்பட ஐந்து பேர் உயிரிழந்துள்ளார்கள். பானி மாலிக் வழியாக அவர்கள் பயணித்த போது கார் கட்டுப்பாட்டை இழந்து பள்ளத்தில் கவிழ்ந்தது. இதனைத் தொடர்ந்து வேகமாக சென்ற கார் பல முறை கவிழ்ந்ததால் வாகனத்தில் இருந்த நான்கு ஆசிரியர்கள் சம்பவ இடத்திலே உயிரிழந்ததாகவும் மேலும் மருத்துவமனைக்கு ஒருவர் கொண்டு செல்லும் வழியில் உயிரிழந்ததாக கூறப்படுகிறது. மேலும் வாகனத்தில் இருந்த நபர் காயங்களுடன் மீட்கப்பட்ட நிலையில் அவர் ஆபத்தான நிலையில் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். அவர் தற்போது ஜீசனில் உள்ள கிங் பஹாத் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டதாகவும் கூறப்படுகிறது.